திருப்புகழ் 569. பாதாளம் ஆதி லோக நிகிலமும் ஆதாரமான மேரு என வளர் பாடீர பாரமான முலையினை விலைகூறி பாலோடு பாகு தேன் என இனிய சொல்லாலே அநேக மோகமிடுபவர் பாதாதி கேசமாக வகை வகை கவி பாடும் வேதாள ஞானஹீனன் விதரண தான் இலாத பாவி அனிஜவன் வீணாள் படாத போத தவமிலி பசுபாச வியாபார மூடன் யானும் உனது இரு சீர்பாத தூளியாகி நரகிடை விழாமலே சுவாமி திருவருள் புரிவாயே. தூதாளர் ஓடு காலன் வெறுவிட வேதா முராரி ஓட அடுபடை சோரா வலாரி சேனை பொடிபட மறை வேள்வி சோமாசிமார் சிவாய நம என மாய வீர கோரமுடன் இகல் சூர் மாள வேலை ஏவும் வயலியில் இளையோனே. கூதாள நீப நாக மலர்மிசை சாதாரி தேசி நாமக்கிரியை முதல் கோலால நாத கீத மதுகரம் அடர் சோலை கூறாரல் தேரு நாரை மருவிய கானாறு பாயும் ஏரி வயல் பயில் கோனாடு சூழ் விராலி மலை உறை பெருமாளே. வியாபார மூடன் யானும் உனது இரு சீர்பாத தூளியாகி நரகிடை விழாமலே சுவாமி திருவருள் புரிவாயே. விராலி மலை உறை பெருமாளே, கோனாடு சூழ் விராலிமலை உறை பெருமாளே, வயல் பயில் கோனாடு சூழ் விராலிமலை உறை பெருமாளே, கானாறு பாயும் ஏரி வயலில் வயல் பயில் கோனாடு சூழ் விராலிமலை உறை பெருமாளே, நாரை மருவிய கானாறு பாயும் ஏரி வயல் பயில் கோனாடு சூழ் விராலிமலை உறை பெருமாளே, கூறாரல் தேரு நாரை மருவிய கானாறு பாயும் ஏரி வயல் பயில் கோனாடு சூழ் விராலிமலை உறை பெருமாளே. தன் தூதருடன் யமன் அச்சம் கொள்ளவும் நான்முகனும் திருமாலும் அஞ்சி ஓடவும் வெல்லும் வன்மையுடைய படை சோர்ந்து போய் இந்திரனின் படை பொடிபட்டு அழியவும் மறை வேள்விகள் சோமயாகம் முதலியவற்றை செய்யும் சான்றோர் சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம என பஞ்சாக்கர மந்திரத்தை ஓதி துதித்திடவும் வீரமும் கோரமும் பொருந்த போரிட்ட சூரபன்மன் மடியவும் வேல்படையை செலுத்தும் வயலூரில் வாழ்கின்ற இளையவனே. சூர்மாள வேலை ஏவும் வயலியில் இளையோனே. கூதாளம் என்ற மலர், கடப்ப மலர், சுரவுன்னை மலர் என்பனவற்றின் மீது மொய்த்து சாதாரி தேசி நாதநாமக்கிரியை என்னும் ஆடம்பரமான பண் ஒலிகளை பாடும் வண்டுகள் நிறைந்திருக்கும் சோலைகளும் கோனாடு என்ற பகுதியில் உள்ள விராலிமலையில் வீற்றிருக்கும் பெருமாளே. பாதளம் முதலிய உலகங்கள் எல்லாவற்றுக்கும் ஆதாரமான மேருமலை போல் உயர்ந்து வளர்ந்துள்ள சந்தனம் அணிந்த கொங்கையை விலைகூறி பால், சர்க்கரை, தேன் என்பவை போன்ற இனிய சொற்களால் மிக்க காமமயக்கத்தை உண்டாக்கும் பொதுமகளிரின் பாதம் முதல் கூந்தல் வரையும் வகை வகையாக புனைந்து பாடலை பாடுகின்ற பேயன் நான். ஞானம் குறைந்தவன், விவேகமான நாக்கு இல்லாத பாவி, நா இல்லா நா தான் இல்லாத பாவி, விதரண நா தான் இல்லாத பாவி, வீழ்நாள் ஏற்படாமல் காக்கும் அறிவும் தவமும் பெற்றிராதவன், உயிரை பற்றியும் உலகை பற்றியும் பேசி வாணிகம் செய்கின்ற இறைவனை பற்றி பேசாத மூடன். இத்தகைய நான் நாள்தோறும் உனது சிறப்புடைய திருவடிகளில் தூளியாகும் பேறு பெற்று அதனால் நரகத்தில் வீழாதபடி இறையே நீ திரு அருள் செய்வாயாக. வியாபார மூடன் யான் உனது இரு சீர்பாத தூளியாகி நரகிடை விழாமலே சுவாமி திருவருள் புரிவாயே என்று வேண்டியவாறு.